ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து அத்தியாயம் 15ல் இல் இல் கொக்கிகள் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபஸ்ட் வந்து இந்த இல் இல் கொக்கிகள் எப்படி எழுதலாம் அப்படின்னா பெரிய கொக்கிகளால் எழுதப்படும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நாள். இந்த நாள் அப்படிங்கும்போது இது வந்து நா ஸ்டோக்கு, இது வந்து இல். ஓகேங்களா? அப்போ இந்த இல் அப்படிங்கும்போது இந்த பெரிய வளைவில் இந்த கொக்கியில் வந்து நம்ம எழுதுவோம். நாளும், நாளும் இம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து குட்டி சர்க்கிள் இல்லையா? அப்போ வந்து நாளும் அப்படிங்கும்போது நா லு இம், இம்முங்கும்போது இந்த சின்ன சர்க்கிள் வர வேணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், குரல், குரல். ஓகேவா? கு ரா இல், குரலும் அப்படிங்கும்போது இங்கே சின்னதாக சர்க்கிள் வரும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தமிழ் அப்படிங்கும்போது தா மி இல். இந்த இல்லுனாலும் சரி, இந்த சிறப்பு இல்லு வந்து இந்த லா வந்தாலுமே நாம் இந்த பெரிய கொக்கி தான் போடுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், தமிழும், புகழ், புகழும். ஓகேங்களா? இதில் பாருங்கள், தாள் அப்படின்னு வரும்போது தா போட்டு இல், அதாவது வளைவில் வரும்போது அந்த வளைவினுடைய உட்புறமாக வரும். ஓகேங்களா? இப்படி தா இப்படி போட்டு இல் இப்படி போடக்கூடாது. ஓகேங்களா? இது ராங். தா எந்த சைடு வளைவு வருதோ அதுக்கு உட்புறமாக இந்த இல் வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், திருநாள் அப்படிங்கும்போது திரு நா போட்டு இந்த வளைவினுடைய உட்புறத்தில், இந்த வளைவுக்கு உட்புறத்தில் நம்ம போடுவோம் இல்லுங்கிறது. நெக்ஸ்ட்டு இதழ் அப்படிங்கும்போது ஈ போட்டு தா இல், இதழ். அடுத்த பாருங்க, பால். பால் அப்படிங்கும்போது இதில் நம்மளுக்கு ஆரம்ப உயிர்க்குறிகள் வந்து எதுவுமே கொடுக்கல. அப்போ வந்து இந்த வவ்வல் இருக்கு இல்லையா, இந்த உயிர் எழுத்து, இந்த உயிர்க்குறி இருக்கு இல்லையா, இந்த உயிர்க்குறிக்கு ஆப்போசிட்டில் நாம் போடுவோம். ஓகேங்களா? இந்த உயிர்க்குறிக்கு மாற்றுப்புறமாக நம்ம எழுதுவோம். ஓகேங்களா? பா கொடுத்துருக்காங்க, பால் அப்படிங்கும்போது பா போட்டு அந்த இல் வந்து இப்படி போடக்கூடாது. ஓகேங்களா? இந்த உயிர்க்குறிக்கு ஆப்போசிட்டில் தான் போட வேணும், பால். நெக்ஸ்ட்டு கூழ் அப்படிங்கும்போது கூ போடுவோம். இதில் வந்து இல் அப்படிங்கும்போது இந்த சைடு தான் போட வேணும், இந்த சைடு போடக்கூடாது. ஏன்னா இந்த உயிர்க்குறிக்கு மாற்றுப்புறமாக நம்ம எழுத வேணும். அடுத்து பாருங்கள், ஆரம்ப உயிர்க்குறியில் வந்து இல் வந்துச்சுன்னா எப்படி எழுதணும் அப்படின்னா, இப்போ ஆரம்ப உயிர்க்குறியில் வந்து ஆ கொடுத்துருக்காங்க, அருள் அப்படின்னு. அப்போது ஆ ரு இல் இந்த உயிரெழுத்துக்கு ஆப்போசிட்டில் வரும். நெக்ஸ்ட் பாருங்கள், சுருள், சு ரு இல் இதுக்கு ஆப்போசிட்டில். ஓகேங்களா? செய்யுள் அப்படிங்கும்போது செய்யுள், இதுக்கு ஆப்போசிட்டில் வந்திருக்கு. இந்த மாதிரி இந்த சைடு வராமல் இப்படி வரணும். நெக்ஸ்ட்டு திரள், தீ போட்டு ரா இல் திரள். மரங்கள், மா ரா இங் கா, இங்கே சொல்லி இருக்கு இல்லையா, அப்போ வந்து கல் இந்த சைடு வரும். பாடங்கள் அப்படிங்கும்போது பா டா இங் கா, கா போட்டு இந்த ஆப்போசிட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, நடுவில் வந்துக்கும்போது, அதாவது நடுவில் வரும்போது இந்த வேள்வின்னு இருக்கா இல்லை, நம்ம இல்லுக்கு வந்து இந்த மாதிரி சுழி வரும் நாம் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம வே இல் வி இப்படி போடாமல் இந்த நடுவில் இது இந்த இல் வரும்போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக்காக போட வேணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இப்படி போடுறதை விட நாம் வேள்வி அப்படி போட வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து கேளிகை, களிப்பு. ஓகேவா? இது எல்லாமே நடுவில் இந்த இல் வந்தால் நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக்காக போட வேணும். இங்கே பாருங்க, வாழ்வு, தாழ்வு, வழக்கு, வழக்கு, வா லா இக்கு வழக்கு. ஓகேங்களா? இந்த மாதிரி நடுவில் வரும்போது இந்த இல்லும் இந்த இல்லும் இந்த சிறப்பு இல்லும் வரும்போது நம்ம ஃபுல் ஸ்ட்ரோக்கை எழுத வேணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இந்த இல் கொக்கி எப்போ வந்து இந்த நடுவில் வரும் அப்படின்னா, அதாவது இரண்டு எழுத்துக்கள், அதாவது கொக்கியிடப்பட்ட வார்த்தைகளுக்கு பின்பு மற்றொரு வார்த்தையோ, இங்கே பாருங்க, தேள் அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, கடி அப்படிங்கிறது ஒரு வார்த்தை, இந்த மாதிரி ரெண்டு வார்த்தைகள் வரும்போது நம்ம இந்த இல் கொக்கி நடுவில் யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? தேள் கடி, தாள் போடு, தமிழ் இசை, இதெல்லாமே ரெண்டு ரெண்டு வார்த்தைகள். கூழ் கஞ்சி. நெக்ஸ்ட்டு கொள்க, கொள்க. இங்கே பாருங்க, கொள்க அப்படிங்கும்போது நம்ம கொள்க, வாழ் நாள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, படங்களில் மக் மா கா லுடைய மகளுடைய, சுருள்கள். கல் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்த சுழிதான் போடுறோம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, தேசங்கள். இதெல்லாம் நம்மளோட சுருக்கங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதில் வந்து பன்மை விதிகளை குறிக்கும் போது நம்ம இந்த கல் விகுதிகள் நாம் போடுவோம். தேசங்கள், நாசங்கள், அம்சங்கள், வருஷங்கள், விஷயங்கள். கல் அப்படிங்கிறதுக்கும் இந்த சுழி யூஸ் பண்ணுறோம். அதிகாரங்கள், ஆடவர்கள், ஊழல்கள், வேல்கள். ஓகேங்களா? இந்த வர்று இல்லு இதில் வந்து நம்ம லாஸ்ட்டில் இது போடுறது வந்து பன்மை விகுதியை குறிக்கிறதுக்காக போடுறோம். நெக்ஸ்ட்டு மரியாதைக்குரிய வார்த்தைகளா பாருங்க, நேருஜி, நேருஜி அவர்கள். மரியாதைக்குரிய வார்த்தைகளில் நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த கல்வி சேர்த்துறோம். காமராஜர் அவர்கள் கல்விகுதி. பெரியார் அவர்கள், ராஜாஜி கல் போட்டோம்னா அவர்கள். இதெல்லாம் வந்து கல் தான். ஆனால் வந்து நம்ம படிக்கும்போது நேருஜி அவர்கள் கல். ஓகேவா? நேருஜி கல்னு வராது, நேருஜி அவர்கள், காமராஜர் அவர்கள். அந்த கல் விகுதி மட்டும் இங்கே போட்டிருப்பாங்க. ஓகேங்களா?